ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் our channel. சேனல் ஆன்லைன் ஃப்ரீ டெய்லரிங் பிஸ்னஸ் கிளாஸில் நாம இன்னைக்கு டே எயிட்டீனில் இருக்கிறோம் Day 17 கான question answer பத்தி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா skirt bottom design stitch பண்ண முதலில் எத்தனை inches எடுத்து mark பண்ணி stitch பண்ணி கொண்டு வந்தோம் ஆன்சர் 4 ஃபோர் இன்ச்சஸ் செகண்ட் கொஸ்டின் இன்ஸ்கர்ட் ஜாயின் பண்ணும்போது நடுவில் எந்த பார்ட்டை வைத்து ஜாயின் பண்ணினோம் ஆன்சர் பாத்தீங்கன்னா டபுள் பார்ட் தேர்ட் கொஸ்டின் டெய்லரிங் பிசினஸ் பண்றவங்க எல்லாம் எத்தனை கேட்டகரிக்குள்ள வந்துடுவாங்க என்று சொன்னேன் ஆன்சர் பாத்தீங்கன்னா த்ரீ கேட்டகரிஸ் போர்த் கொஸ்டின் வீட்டில் இருந்து டெய்லரிங் பிசினஸ் பண்றவங்களுக்கு டைமை பிளான் பண்ணி பிசினஸுக்காக மீதி எத்தனை மணி நேரத்தை கண்டுபிடித்தோம் ஆன்சர் பாத்தீங்கன்னா செவன் அவர்ஸ் பிப்து கொஸ்டின் பார்ட் டைம் ஆக டெய்லரிங் பிசினஸ் பண்றவங்களுக்கு பிசினஸ்க்காக மீதி எத்தனை மணி நேரத்தை கண்டுபிடித்தோம் ஆன்சர் பாத்தீங்கன்னா த்ரீ அவர்ஸ் இந்த டெஸ்ட்ல அட்டென்ட் பண்ண அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் ஆன்சர் பதிவு பண்ணவங்க பாத்தீங்கன்னா ரோல் நம்பர் அறுநூத்தி ஐம்பத்தி நாலு ஸ்ரீலங்காவில இருந்து ரிஹானா செகண்ட் ஆன்சர் பதிவு பண்ணவங்க ரோல் நம்பர் முன்னூற்றி பதினேழு சென்னையில இருந்து முத்துலட்சுமி தேர்ட் ஆன்சர் பதிவு பண்ணவங்க ரோல் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு இருந்து நிர்மலா இந்த மூணு பேருக்கு என்னுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்கள் ஓகேங்களா நம்ம ஆன்லைன் ஃப்ரீ டெய்லரிங் பிஸ்னஸ் கிளாஸ்ல புதிதாக ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க உடனே உங்கள் பெயரையும் உங்கள் மாவட்டத்தின் பெயரையும் இந்த வீடியோக்கு உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள் நானும் உங்களுக்கு உடனே ரோல் நம்பர் கொடுத்துருவேன் ஓகேங்களா உங்களுக்காக நான் ஆன்லைன் ஃப்ரீ டெய்லரிங் பிஸ்னஸ் கிளாஸினுடைய ப்ளேலிஸ்ட்லிங்க இந்த வீடியோக்கு உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் அதை கிளிக் பண்ணி பாருங்கள் பார்த்து படிங்க டே ஒன்லேருந்து நீங்கள் பார்த்து படிக்கும்போது தான் இந்த பிஸ்னஸ் கிளாஸை பற்றி நல்லா புரியும் நல்லா கற்றுக்கிட முடியும் ஓகேங்களா நாம் இப்போ டெய்லரிங் கிளாஸ் லெசன் எயிட்டீனில் ஓவர்லாக் மிஷினை பற்றி படிக்க போகிறோம் நாம் ஓவர்லாக் எதுக்கு போடுறோம் துணிகளில் உள்ள சீம் அலவன்ஸ் அதாவது நம்ம தயிர் தும்பு இருக்கோம் இல்லையா அதில் நூல் பிரியாம இருக்க வேண்டி நாம ஓவர்லாக் போடுறோம் நம்ம ஓவர்லாக் போடுறதுனால அதனுடைய ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும் ஓவர்லாக் மிஷினில் நாம எந்த மாதிரி மிஷின் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஓவர்லாக் மிஷின்லேயும் பல மாடல்களில் மிஷின் இருக்கு பல குவாலிட்டியில நமக்கு மிஷின் கிடைக்கும் நமக்கு என்ன தேவைங்கிறத கண்டுபிடிச்சி நாம இந்த மிஷினை வாங்கணும் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்ட்டிவேர் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நாம ஒரு குவாலிட்டியான ஓவர்லாக் மிஷினை வாங்கணும் அதனுடைய ஓரத்தெல்லாம் பாருங்க துணியினுடைய ஓரத்துல எல்லாம் சிங்கிள் துணிலே அவங்க ஓவர்லாக் பண்ணியிருப்பாங்க அதனால நாம கொஞ்சம் குவாலிட்டியான ஓவர்லாக் மிஷின் வாங்கணும் இல்லை நீங்கள் வந்து ஒரு நைட்டி மேனுஃபேக்சராக இருந்தீங்கன்னா அல்லது இன்ஸ்ட் மேனுஃபேக்சராக இருந்தீங்கன்னா அல்லது ஒரு டெய்லரி ஷாப் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டரின் மிஷினே நாம வாங்கிக்கிடலாம் ஓகேங்களா இந்த தையலை பாருங்க இது வந்து ஒரு குவாலிட்டியான ஓவர்லாக் மிஷினில் தைச்சது பாருங்கள் இந்த மாதிரி தைக்கக்கூடிய எல்லாம் வாங்கணும்னா நாம் இப்போ வாங்கியிருக்க மிஷினோட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அளவுக்கு பணம் கொடுக்க வேண்டி வரும் அதனால் நமக்கு என்ன மிஷின் தேவையோ அதை நாம் இப்போ வாங்கிக்கிடலாம் ஓகேங்களா இந்த மாதிரி மிஷினை பார்த்தீங்கன்னா ரெண்டு விதங்கள்ல நமக்கு கிடைக்கும் ஒன்றாவது பார்த்திங்கன்னா டேபிளோட ஃபிக்ஸ் பண்ணி கிடைக்கும் அதில் நமக்கு பெடல் இருக்கும் அந்த பெடல் நம்ம மிதித்தோம்னா ஸ்டிச் பண்ணிடலாம் நமக்கு ஓவர்லாக் நிறைய ஸ்டிச் பண்ண வேண்டிய வராது அதனால் அந்த மிஷின் வாங்கினாலும் நல்லது தான் அதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸு கொஞ்சம் கூட வேணாம் அது நமக்கு டெய்லரிங் ஷாப்பு அந்த மாதிரி இடங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி மிஷின் பாருங்கள் பவர் மிஷின் இதுக்கு வந்து ஸ்பேஸ் கம்மியாக போதும் இது வீடுகளெல்லாம் நம்ம வச்சு தைக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்கே ஸ்பேஸ் குறவாக இருக்கோ அந்த இடங்களில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி மிஷின் வாங்குறது நல்லது இந்த மிஷினில் பாருங்கள் இந்த மாதிரி கைப்பிடி இருக்கிறனால நாம் எந்த இடத்துல வச்சு தைக்கணுமோ அந்த இடத்துல இதை கொண்டு போய் வச்சிட்டு நாம் ஸ்டிச் பண்ணிக்கிடலாம் பாருங்கள் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும் ஆனால் நம்ம தூக்கி கொண்டு வச்சிட முடியும் ஓகேங்களா இந்த மிஷின் வாங்கும்போது கூட என்னதெல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த மாதிரி ஒரு ஆயில் கேன் கொடுத்தாங்க நாம் இதை எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆயில் விடுறதுக்காக பயன்படுத்துவோம் இதில் ஆயில்னு எழுதிருக்கு இதில் ஆயில் விடுறதுக்காக பயன்படுத்துவோம் இந்த இடத்துல ஆயில் விடுறதுக்காக பயன்படுத்துவோம் இதுலேயும் ஆயில் விடுறதுக்கு எழுதியிருக்கு அடுத்து இந்த பாருங்கள் இந்த இடத்துல ஆயில் விடுறதுக்காக பயன்படுத்துவோம் அவங்க ஏரோ போட்டே நமக்கு காட்டி தந்துருக்காங்க எதிலெல்லாம் ஆயில் விடணும்ன்ட்டு ஆரோ போட்டே காட்டி தந்துருக்காங்க பாருங்கள் இதில் ஆயில் விடணும் இதில் ஆயில் விடணும் அடுத்து இதில் ஆயில் விடணும் இந்த மூணு இடங்கள்லேயே நாம ஆயில் விடணும் அதுக்காக இந்த ஆயில் கேன் கொடுத்துருக்காங்க அடுத்து இந்த மாதிரி டூல் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதே நாம் நூல் போடுறதுக்காக யூஸ் பண்ணுவோம் நீடில் கொடுத்துருக்காங்க ஸ்பேனர் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி டூல் பாக்ஸும் நமக்கு கொடுத்துருக்காங்க நான் ஆரம்பத்தில் நைட்டி மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கும்போது என்னுடைய ஓவர்லாக் மிஷின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ரிப்பேர் ஆயிரும் ரிப்பேர்னு சொல்லதை விடவும் அடிக்கடி நூல் ஆகும் நூல் கோர்க்கிறதுக்கு எனக்கும் தெரியாது என்னுடைய ஸ்டாஃப் ஒருத்தருக்கும் நூல் கோர்க்க தெரியாது அதனால் அடிக்கடி நான் வந்து சர்வீஸ் மேன கூப்பிட வேண்டியது வந்துச்சு சர்வீஸ் மேனை கூப்பிடும்போதெல்லாம் சர்வீஸ் மேனுக்கு பணம் கொடுக்க வேண்டி வரும் அதனால நமக்கு செலவு அதிகமாகும் நான் இப்போ அதெல்லாம் மாற்றிக்கிட்டு நான் இப்போ யூஸ் பண்ணுற மெத்தடை உங்களுக்கு சொல்லி தரேன் நான் இப்படி யூஸ் பண்ணும்போது எனக்கு சர்வீஸ் மேன் செலவெல்லாம் இல்லை நானே எல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அதை பற்றி நான் உங்களுக்கு தாரேன் ஓகேங்களா இந்த மிஷினு பாருங்கள் நான் ரீசெண்டாக இந்த பெல்ட்டை மாத்துறேன் இந்த பெல்ட் எப்படி மாத்துறேன்னா பாருங்கள் இந்த மோட்டார் இருக்குல்ல இந்த மோட்டாரோட சேர்ந்து பாருங்கள் இந்த நட்டை கலத்திட்டு இதை லூஸ் பண்ணிட்டு நான் இந்த பெல்ட்டை எடுத்துகிட்டு புது பெல்ட்டை மாற்றிருக்கேன் இந்த ஓவர்லாக் மிஷினுக்கு நாம் அடிக்கடி நூல் மாற்ற வேண்டிய வரும் ஒன்றாவது பாத்தீங்கன்னா இந்த நூல் காலியாகும் போது நாம் நூல் மாற்ற வேண்டிய வரும் அடுத்தது பாத்தீங்கன்னா எந்த கலர் துணி தைக்கிறோமோ அதே கலரில் நாம் நூல் போட்டு தைக்கணும்னா அந்த நூலை நாம் மாற்ற வேண்டிய வரும் அப்படி நாம் நூல் மாற்றும் போது நான் என்ன செய்வேன்னு பாத்தீங்கன்னா இதை எப்படி கட் பண்ணிக்கிடுவேன் இதை கட் பண்ணிவிட்டு இதில் நாட்டு போட்டுருவேன் அவ்வளவுதான் நாம இதில் நூல் மாற்றும் போது இந்த மாதிரி சின்ன கண்டு நூலையே மாற்றிக்கிடலாம் அல்லது இந்த மாதிரி பெரிய கண்டு நூலையே மாற்றிக்கிடலாம் நூலு மாற்றும் போது பாருங்கள் இதில் கட் பண்ணிக்கிடணும் விடணும் இதில் நூலை போடணும் வேற கலர் நூலை நம்ம இதில் போடணும் போட்டுட்டு இப்படி போடும்போது இந்த நூலையும் இந்த நூலையும் ஜாயின் பண்ணி விடணும் ஒரு நாட்டு போட்டு விட்டுட்டா போதும் அதே மாதிரி ஒவ்வொரு நூலையும் நம்ம மாற்றும் போது இதில் கட் பண்ணிட்டு நம்ம இந்த நூலை போட்டுடலாம் போட்டுட்டு நாட்டு போட்டு விட்றணும் அவ்வளவுதான் இதிலையே நாட்டு போட்டு விட்டுறணும் இந்த மாதிரி நாம் நூல் மாற்றும் போது எந்த நூல் நம்ம மாற்றியிருக்கோமோ அதில் நாட்டு போட்டுருக்கோம்ல அந்த நாட்டு வந்து இந்த கிட்ட வரும்போது ஒன்றுல அது ஸ்ட்ரக் ஆகும் அல்லது கட் ஆகும் அப்போ நமக்கு இதில் மூணு நீடில் உண்டு எந்த நீடியில் நமக்கு வருதோ அந்த நீடியில் உள்ள நூல் கட் ஆகிருக்கிறத மட்டும் நம்ம நீடியில் கோர்த்து விட்டா போதும் ஓகேங்களா நான் அந்த மாதிரி தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அடுத்து பாருங்கள் இதில் ரெண்டு ஒயர் இருக்குது ஒன்று வந்து ப்ளக் பாயிண்டில் நாம் இணைக்கக்கூடிய ஒயர் வரும் பாருங்க இது ஒன்று இன்னொன்று இந்த பெடலில் இணைக்கிற மாதிரி வரோம் இதை நாம் இதில் ஜாயின் பண்ணிக்கிடணும் பாருங்கள் இந்த மோட்டரோட இணைஞ்ச ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா இதில் நம்ம ஜாயின் பண்ணிக்கிடணும் பாருங்க இது வந்து மோட்டார் மோட்டர் பொருத்தி இருக்கு பாருங்கள் இதில் நம்ம பிளக் பாயிண்டோட இணைச்சிருக்கோம் இது பவர் பாயிண்டோட இணைக்கிறது இது பெடலோடு இணைக்கிறது இது பெடலோட இணைச்சிருக்கு பாருங்க போது பெடலை மிதிக்கிறது பாருங்க அடுத்து தைக்கும்போது இந்த வீல பாருங்க வீல் வந்து ரிவர்ஸில் போவோம் பின்புறமாக பார்த்து போவோம் பாருங்கள் நம்ம சீவிங் எல்லாம் முன்புறமாக பார்த்து வரணும் வீல் ஆனால் இந்த வீல் ஓவர்லாக் மிஷினுடைய வீல் வந்து பின்புறமாக பார்த்து போவோம் ரிவர்ஸில் போவோம் பாருங்கள் ரிவர்ஸில் தான் போவோம் பாருங்கள் அடுத்தது எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்கள் இதில் நம்ம ஃபஸ்ட்டு பாத்தீங்கன்னா கட்டர் இருக்கும் நம்ம கொடுக்குற துணியை கரெக்டாக கட் பண்ணிவிட்டு நேரே கட் பண்ணிவிட்டு பின்னாடி ஸ்டிச் பண்ணி கொடுக்கும் பாருங்க ஃபஸ்ட்டு கட்டர் இருக்கும் அதுக்கு பின்னாடி நீடில் இருக்குது அது வந்து நமக்கு கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் இப்படி வச்சுக்கிடலாம் அடுத்து பாருங்கள் நல்ல திக்கான துணினா நம்ம இதுக்குள்ளாடி இப்படி வைக்க முடியாது அதுக்காக நம்ம பின்னாடி ஒரு கிளிப் இருக்குது அதை தூக்கினோம்னா இந்த கைடு வந்து மேலே எழும்போம் அதுக்கப்புறமா இதை வச்சுட்டு அந்த கிளிப்பை கீழே போது இந்த கைடு வந்து கீழே தாந்துரும் ஓகேங்களா பாருங்கள் இதுதான் அந்த கிளிப்பு இதை நம்ம மேலே தூக்கும் போது இந்த கைடு வந்து மேலே எழும்பியிருக்கு பாருங்கள் அடுத்து நம்ம இதுக்குள்ளாடி இப்படி வச்சுட்டு அந்த கிளிப்பை அப்படியே கீழே இறக்கி விடலாம் இப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கேயும் இறங்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணலாம் நாம் தச்சு முடித்த ட்ரெஸ்ஸை இந்த ஓவர்லாக் மிஷினில் வச்சு தைக்கும்போது கரெக்டாக கவனமாக கொடுத்து தைக்கணும் ஏன்னா இதில் கட்டர் இருக்குது அதனால ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்கும்போது சீம் அலவன்ஸை கரெக்டாக எடுத்து இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு தைக்கிறதுக்கு பழகிடணும் ஓகேங்களா பாருங்கள் இந்த மாதிரி தச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் இன்றைக்கி நாம் நம்ம டெய்லர் பிஸ்னஸ் கிளாஸில் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம் பர்ஸ்னாலிட்டின்னா என்ன ஒருத்தர் நல்லா அழகாக இருந்தால் அது பர்சனாலிட்டின்னு நாம் நினைக்கிறோம் அது வரல பர்சனாலிட்டி பர்சனாலிட்டின்னா தமிழில் ஆளுமைன்னு சொல்லுவோம் ஆளுமைனா என்ன ஒருத்தருடைய கேரக்டர் பிஹேவியர் ஸ்கில் ஜெனரல் நாலேஜ் எமோஷன் குவாலிட்டி இதெல்லாம் உள்ளடக்கியது தான் பர்சனாலிட்டி நீங்க எல்லாரும் இப்ப நம்ம டெய்லரிங் பிசினஸ் கிளாஸ்ல படிச்சுட்டு இருக்கீங்க இதுல சில ஏற்கனவே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சில பேரு இனி பிசினஸ் தொடங்க போறீங்க நீங்க எல்லாரும் உங்க ஆளுமை திறனை எப்படி வளர்த்து கொள்ளலாம்னு நாம இப்ப இந்த கிளாஸ்ல பாக்கலாம் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய பிசினஸ் பத்திய ஸ்கில் நமக்கு இருக்கணும் அத பத்தி புதுசு புதுசா நிறைய கத்துக்கிடணும் நம்ம டெய்லரிங் பிசினஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கும் அதெல்லாம் ஸ்டிச் பண்ற ஸ்கில் நமக்கு இருக்கணும் டெக்னாலஜி வளர வளர மிஷின்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக வரும் அதை பத்திய நாலேஜ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அதாவது நாம செய்கிற பிஸ்னஸ் பற்றிய அறிவு நமக்கு இருக்கணும் அதை வளர்த்து கொண்டே போகணும் ஸோ நம்ம கிட்ட லேனிங் ஆட்டிடியூடு இருக்கணும் அடுத்தது நம்ம பிசினஸ் விஷயமாக கஸ்டமர்ஸ் நம்ம சந்திக்க வருவாங்க சப்ளையர் நம்ம சந்திக்க வருவாங்க அல்லது வேலை கேட்ட ஆட்கள் நம்ம சந்திக்க வரலாம் இந்த மாதிரி யார் நம்ம கிட்ட வந்து நம்ம கிட்ட பேசும் போதும் முதல்ல அவங்க பேசுவதை முழுவதுமாக கேட்கக்கூடிய மனநிலை நம்ம கிட்ட இருக்கணும் அதாவது நம்ம கிட்ட லிசனிங் ஆட்டிடியூடும் இருக்கணும் லிசனிங் ஆட்டிடியூட் இருந்தா தான் அவங்க நம்ம கிட்ட சொல்ல வந்ததை முழுவதுமாக நம்ம கிட்ட சொல்ல முடியும் நாமளும் அதை முழுவதுமாக கேட்டு அதற்கான பதில சரியாக சொல்ல முடியும் ஒரு நல்ல லிசனராலதான் பெட்டரான முடிவுகளை எடுக்க முடியும் லிசனிங் இருக்கணும் அடுத்தது நாம நம்ம பிசினஸ்ல எது சரி எது தவறுனு ஒரு முடிவு எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அதாவது நமக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கணும் எந்த ஒரு காரியத்திலும் ஏதோ எனக்கு ஒண்ணு தெரியாதுன்னு விலகி போயிறவர்களாக இருக்கக்கூடாது நமக்கு என்று பிசினஸ் ஆரம்பிக்க வேண்டுமா அல்லது நம்ம பிசினஸ் டெவலப் பண்ண வேண்டுமா அல்லது நம்ம பிசினஸ்க்கு நிறைய பிரான்சஸ் தொடங்க வேண்டுமா இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் சரியான ஒப்பீனியன் வைத்திருக்க வேண்டும் சரியான நேரத்துல முடிவெடுக்க பழகிடணும் இது கூட நீங்க பிசினஸ் தொடங்க சரியான நேரம் பெயர் கொடுத்தவங்கல சிலர் பிசினஸ் தொடங்க ஆரம்பிச்சாச்சு நீங்க எப்போது பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க சீக்கிரம் முடிவெடுங்க டெய்லரிங் பிசினஸ் கிளாஸ்ல பாதிக்கு மேல படிச்சாச்சு இன்னும் பிசினஸ் தொடங்க தயக்கம் ஏன் சீக்கிரம் முடிவெடுங்க ஸோ நமக்கு என்ன ஒரு ஒப்பீனியன் இருக்கணும் முடிவுகள் எடுக்க தெரிஞ்சிருக்கணும் அடுத்தது நாம வளர்ந்த விதம் நம்மை சந்தித்த மனிதர்கள் எல்லாரும் நம்ம ஏதோ ஒரு விதங்கள்ல மாற்றி இருப்பாங்க அதனால புதிய புதிய மனிதர்களை சந்திக்கணும் அவங்களால நமது வாழ்க்கை மாறும் அவங்களால நிறைய விஷயங்களை நமக்கு புரிய வச்சிருப்பாங்க தரமான மனிதர்களை சந்திக்கும்போது அவங்க உண்மையான தத்துவங்களை எல்லாம் நமக்கு கற்று தந்திருப்பாங்க அவரால் நான் இந்த உயர்ந்த நிலையில இருக்கிறேன் அல்லது அவங்களால நான் இந்த முக்கியமான விஷயத்த கத்துக்கிட்டேன் அல்லது அவங்களால நான் இந்த பிசினஸ் தொடங்கினேன் இந்த மாதிரி நாம சந்தித்த மனிதர்கள் நம்மிடையே ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்திருக்கலாம் சோ புதிய புதிய மனிதர்களை சந்திக்கணும் நமது பிசினஸ் வளர்த்த புதிய புதிய கஸ்டமரை சந்திக்க வேண்டும் அப்போது நம்ம பிசினஸ் இன்னும் அதிகமாக வளரும் நாம பிறருக்கு நம்பிக்கை உரியவர்களாக இருக்கணும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா சில பேர் நம்ம சில ரகசியங்கள் எல்லாம் சொல்லிருக்கலாம் அதெல்லாம் நாம பாதுகாத்து அவங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரவன்களாக இருக்கணும் நம்ம பிஸ்னஸில் கூட சில பேர் நமக்கு தருகின்ற பிஸ்னஸ் ரகசியங்களெல்லாம் நாம பாதுகாக்க வேணாம் அடுத்தது பாருங்க நாம பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் பிசினஸ்ல நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் உண்டு எந்த நிலையில் நாம பாசிட்டிவ் மனநிலையோடு இருக்கணும் யார்கிட்ட பேசும்போதும் பாசிட்டிவாக பேசி பழகிக்கிடணும் எல்லோரையும் மோட்டிவேட் பண்ணணும் டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது நாமளும் பிஸ்னஸ் பண்ணுறோம் அவங்களும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அதனால் அவங்கள என்கரேஜ் பண்ணணுமே தவிர டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது நம்ம ஸ்டாஃப் எல்லாரையும் சூப்பர் சூப்பர்னு தட்டி கொடுத்து பாருங்க அவங்க இன்னும் சூப்பராக நமக்கு ஒர்க் பண்ணி தருவாங்க சில பேர் செய்கிற வேலைகள் சரியில்லைன்னாலும் அவங்கள முதல்ல மோட்டிவேட் படுத்திய பிறகு இந்த மாதிரி செய்தால் இப்படி இப்படி ஆகும்னு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கணும் அப்போது பார்த்தீங்கன்னா அவங்க அதை புரிஞ்சுக்கிடுவாங்க எந்த நிலையில் நீங்கள் டிமோட்டிவேட் ஆகிடக்கூடாது எப்போதும் பாசிட்டிவ் மனநிலையோடு இருக்க பழகிடுங்க அடுத்தது புக் ரீடிங் புக் ரீடிங் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நல்ல பாசிட்டிவான புக்கை தினமும் படியுங்க அதனால நமக்கு அறிவு வளரும் புதிய புதிய ஐடியாக்கள் கிடைக்கும் நாம தினமும் நமது வீடுகளை கிளீன் பண்றோம் ஆனாலும் அடுத்த நாள் பார்க்கும்போது டஸ்டாக இருக்கும் அதனால அடுத்த நாளும் கிளீன் பண்ணி பண்ணி தினமும் கிளீன் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம் அதே போல் நம்ம மைண்டை கிளீன் பண்ணணும்னா தினமும் பாசிட்டிவான புக்ஸை படிக்கும்போது நம்ம மைண்ட் கிளீனாக இருக்கும் அறிவு இருப்போம் புக் படிக்கும் போது நாம நமது சிந்தனைகளை படிக்க விதங்கள்ல படிக்கணும் சிந்திக்கணும் அதன் மூலம் நமது கொள்ளணும் போது நமது சிந்தனையை தூண்டி விடணும் அதன் பிறகு ஒரு அறிவு தெளிவு தென்படும் நாம அறிவு தெளிவோடு இருக்கும் போது நமது பிசினஸ் நல்ல முறையில வளர்த்த நம்மளால முடியும் சோ பாசிட்டிவான புக்ஸ படிங்க இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல நான் ஒரு பாசிட்டிவான ஈபுக்குடைய லிங்கை கொடுக்குறேன் தேவைப்படுவாங்க வாங்கி பாடிங்க ஓகேங்களா நீங்கள் டெய்லரிங்கில் எதாவது பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா உங்களுக்கு ஆலோசனை வேணுமா என்ன இந்த நம்பருக்கு பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் பிசினஸ் பிஸ்னஸ் இருக்கீங்களா உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணணுமா என்ன இந்த நம்பருக்கு பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் நம்ம டெய்லரிங் பிஸ்னஸ் கிளாஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்புறீங்களா என்ன இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா அடுத்தது யார் நம்மளை முதல் தடவை பார்த்தாலும் ஒரு நல்ல இம்ப்ரெஷன் கொடுக்கணும் அந்த மாதிரி நம்மளுடைய ட்ரெஸ் கோடு இருக்கணும் நாம் இப்போது ஒரு பிஸ்னஸ் ஓனர் நாம் எப்போது நீட்டாக ட்ரெஸ் இருக்கணும் ஆள் பாதி ஆடை பாதின்னு ஒரு முதுமொழி சொல்லுவாங்க நமக்கு ஆழ்மை திறனெல்லாம் பாதினா மீதி பாதி நம்ம ட்ரெஸ் கோடு தான் நம்மக்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸை நல்லா துவைச்சி நீட்டாக அயன் பண்ணி போடணும் அதே போல் நாம் போடுற சப்பல்ஸ் அல்லது ஷூஸ் இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு யூஸ் பண்ணணும் நாம கஸ்டமருக்கு மெசர்மெண்ட் எடுக்க வேண்டி வரோம் அதனால நம்ம பாடியில் எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராமல் இருக்க பாடி ஸ்ப்ரேலாம் அடிச்சு இருக்கணும் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கப் செட் இருக்கும் அந்த மாதிரி அவங்க கொண்டு போய் எந்த இடத்துல தேவையோ அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிடுவாங்க நான் வேலைக்கு போகும்போதும் இந்த மாதிரி கொண்டு போவேன் பாருங்கள் ஒரு ஸ்ப்ரே இருக்கும் பாடி ஸ்ப்ரே இருக்கும் ஒரு சீப் இருக்கும் கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் இருக்கும் தலையில் வைக்கிற எல்லாம் கொஞ்சம் இருக்கும் லிப்ஸ்டிக் இருக்கும் நான் இது இத்தனையும் எடுத்து கொண்டு போவேன் தேவைப்பட இடத்துல நான் ஸ்ப்ரே அடிச்சுக்கிடுவேன் தலை சீவி கிடுறேன் லிப்ஸ்டிக் போட்டுக்கிடுவேன் ஓகேங்களா இந்த மாதிரி நம்மளே நாம் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது அதே போல் நம்ம பாடி லாங்குவேஜும் நீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும் உட்கார்ந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா நீட்டாக நிமிர்ந்து உட்காரணும் நம்ம பிஸ்னஸ் விஷயங்களுக்காக நிறைய பேரிடம் பேசுவோம் அந்த நேரங்கள்ல அவங்க கண்ணை பார்த்து பேசணும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கண்ணை பார்த்து பேசவே மாட்டேங்கிறாங்க நாம அவங்க கண்ணை பார்த்து பேசணும் அப்பதான் அவங்க நம்ம மேல உண்மையா பேசுறோம் அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க நம்மளுடைய பேச்சுக்கள் ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா குட் மார்னிங் அல்லது ஏதாவது வாழ்த்து சொல்லி ஆரம்பிக்கலாம் அடுத்தது பாருங்க நமக்கு ஏதாவது பிடிக்காத கருத்துக்களுக்காக ஆர்கியூமெண்ட் வந்தா அந்த ஆர்கியூமெண்ட தடுத்து விடணும் அல்லது அந்த ஆர்கியூமெண்ட் நடக்கிற இடத்துல இருந்து நாம விலகி போயிடணும் நாம சந்திக்கிற மனிதர்கள் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துகள் இருக்கும் நம்ம கருத்தை அடுத்தவங்கள்ட்ட திணிக்க முடியாது ஸோ ஆர்கியூமெண்ட் நடக்கிற இடத்துல இருந்து விலகி போவதால நமது பிஸ்னஸுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் காத்துக்கொள்ளலாம் அடுத்தது பாருங்க நாமெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் நாம நமது பிஸ்னஸுக்கு ஒரு இலக்கை வச்சு அதுக்காக ஓடிக்கொண்டே இருப்போம் நமக்கும் நிறைய இமோஷன்ஸ் இருக்கும் நாம நமது இமோஷனை வெளியே காட்டும் போது ஒரு குவாலிட்டியான இமோஷனாக தான் காட்டணும் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நமக்கு கோபம் வந்தாலும் அந்த இமோஷனை எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது தரம் தாழ்ந்து பண்ணக்கூடாது தெருவில் நின்று சண்டை போட்டு கொண்டே இருக்கக்கூடாது உங்களது இமோஷனை குவாலிட்டியாக காட்டணும் அப்போதான் உங்க எந்த எந்தவித பாதிப்பும் இருக்காது உங்க கஸ்டமருக்கெல்லாம் உங்க மேல மதிப்பும் மரியாதையும் வரும் நாம எல்லோரும் மனிதர்கள் ஆணைக்கும் அடித்தருக்குன்னு ஒரு முதுமொழி சொல்லுவாங்க அதே போல நாமும் நமது வாழ்வில் சில நேரங்களில் தவறாக செய்திடலாம் அல்லது தவறாக பேசிடலாம் அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தவறை நாம் அக்செப்ட் பண்ணிக்கிற மனநிலை நமக்கு வேணும் அந்த தவறை மறுபடியும் செய்யாமல் பாதுகாத்து கொள்ளணும் ஸோ அக்செப்ட் ஆட்டிடியூட் நமக்கு இருக்கணும் நீங்கள் உங்களது பர்சனாலிட்டியை டெவலப் பண்ணிட்டு நீங்கள் நீங்களாகவே இருங்க அப்போது தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு வாழ முடியும் ஒவ்வொருவருக்கும் ஒரு யூனிக்கான கேரக்டர் இருக்கும் அது மற்றவங்களுக்கு இருக்காது அதனால நீங்க நீங்களாக இருக்கும்போது உண்மையான ஹாப்பினஸ்ஸை உணர்வீங்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க நீங்க கொடுக்குற லைக் என்ன மோட்டிவேட் படுத்தோம் ஓகேங்களா நாம இப்போ இன்ன கிளாஸுக்கான எண்டுக்கு வந்துட்டோம் உங்களுக்கான கொஸ்டின்ஸ் இதோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் மிஷினின் வீலை எப்படி சுத்த வேண்டும் செகண்ட் கொஸ்டின் துணியில் ஓவர்லாக் எதுக்காக போட வேண்டும் தேர்டு கொஸ்டின் பர்சனாலிட்டிக்கு தமிழில் என்ன சொல்லுவோம் ஃபோர்த்து கொஸ்டின் எந்த மாதிரி புக்ஸை நாம் தினமும் படிக்க வேண்டும் ஃபிஃப்த்து கொஸ்டின் புதிய புதிய ஆட்களை நாம் சந்திக்க வேண்டுமா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க் யூ ஃபார் வாட்சிங்